நம்ம வாழ்க்கையில் கல்வி, செல்வம், வீரம் இது மூன்றும் நிறைந்த நிறைவான வாழ்க்கை வந்து வாழ நவராத்திரி நாட்களில் முப்பெரும் தேவியரையும் வந்து வழிபட்டு பலன் பெறுங்க. ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு. இவர்களுடைய துணைவியர்களான துர்கை, சரஸ்வதி, லட்சுமி ஆகிய தெய்வங்களை வந்து நம்ம இந்த நாட்களில் பூமாலை சூடியும் பாமாலை சூடியும் வந்து வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அனைத்தும் வந்து விலகும். நமக்கு செல்வ சேர்க்கை வந்து உண்டாகும், பொருள் சேர்க்கை உண்டாகும், வாழ்க்கையில சங்கடங்கள் எல்லாம் நீங்கி வெற்றி வாய்ப்புகள் வந்து பெருகும். சிவனுக்கு உகந்தது தான் சிவராத்திரி. அதே போல் அம்பிகையை கொண்டாட அவங்களுக்கு உகந்த நாட்கள்லாம் நவராத்திரி. நவம் என்றால் வந்து 9ன்னு சொல்றாங்க, ராத்திரி என்றால் இரவு அப்படின்னு பொருள். இந்த 9 இரவுகளிலும் அம்பிகையை நமது கொண்டாடி விரதம் இருந்து வழிபட்டு வந்தா பொன் பொருள் வந்து குவியும், ஆரோக்கியம் வந்து மேம்படும். இந்த புரட்டாசி மாத அமாவாசைக்கு அடுத்த நாளில் தொடங்கி 9 நாட்களில் தான் நவராத்திரி விழா வந்து கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு நவராத்திரி விழா பார்த்தீங்கன்னா புரட்டாசி 6ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்து ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி நிகழ்வோடு நவராத்திரி வந்து நமக்கு முடிவடையுது. இந்த நாட்களில் முப்பெரும் தேவியையும் வந்து வழிபட்டு நமக்கு வந்து ஒப்பற்ற வாழ்க்கை அமைய வந்து பிரார்த்தனை வந்து செய்வோம். நமக்கு கல்வி, செல்வம், வீரத்தை தரக்கூடிய இந்த தேவியரை இந்த நாட்களில் வந்து வழிபடுங்க. முதல் 3 நாளில் வந்து வீரத்தை தரக்கூடிய துர்கா தேவியையும், அடுத்த 3 நாட்கள் வந்து செல்வத்தை தரக்கூடிய லட்சுமி தேவியையும், அதுக்கடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் கல்வி தரக்கூடிய சரஸ்வதி தேவியும் வந்து வழிபட்டு உங்கள் வேண்டுதல்களை வைத்து வந்து வழிபட்டு பலன் பெறுங்க. இதை போல் வழிபடுறப்ப நம்ம வீட்டில் வந்து சுப நிகழ்வுகள் ஏற்படும், நம்மளோட வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும், செல்வ சேர்க்கை, பொருள் சேர்க்கை வந்து உண்டாகும். நீங்களும் வந்து வழிபட்டு பலன் பெறுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.